ஒரு ஃபேன் ஒண்ணு புடிச்சு பாரு. வாடா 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 வாடா, காரிக்கால தங்க புள்ள வாடா, வெளியில வாடா, வெளியில வாடா. ஒரு ஆள், ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தி, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. கயிறு போட மாடு விடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு தங்க காசு ஒன்று, அங்கே ரெண்டு பரிசு போய் வாங்கிக்கங்க. தூத்துக்குடி மாடு பிள்ளையார் கணேசன் மாடுப்பா. அருமையான காளை, அருமையான வீரர், தெறிக்க விட போ தம்பி. அழகா அழகா சூப்பர் மாடு. அதனால பெரிய பரிசு போடுவாங்க. முதல் 5 அடிக்கு டிபன் பாக்ஸ். சிறந்த காளைக்கு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. திருச்சி மாவட்டம் ஏகிரி மங்கலம், ஏகிரி மங்கலம் பிடாரி காளைப்பா. சிறந்த காளைக்கு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு காரு, ரெண்டு இருசக்கர வாகனமும் ரெடியா இருக்கு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. எகிரிமங்கலம் பிடாரி காளைப்பா. புடிச்சு பாரு, ஒரு கட்டில். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு. முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். சிவகங்கை சீமை வீரப்பன் மாடுப்பா. வேதா தேவாப்பா, சூப்பர் மாடு. ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு 5 அடிக்கு டிஃபன் பாக்ஸ் ஒண்ணு, எல்லா மாட்டுக்குமே வேஷ்டி ஒண்ணு.
மாடுகளை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க தம்பி.
போட்டு ஜல்லிக்கட்டு நடக்குது. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார். களமே அதிருது, அவனியாபுரமே அதிருது. ஆத்தாடி ஆத்தி, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் மேல பரிசு வாங்க. அந்த சைடு லெஃப்ட் சைடு போயிருங்க. ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்குமா? ஒத்த எப்படி தம்பி புரட்டி எடுக்க போகுது தம்பி. பிடிச்சு பாரு, கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறையில உட்பட்டு நடக்குது. சூப்பர் காளை, சூப்பர் வீரர், விட்டுறாத. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி. எஸ் எஸ் குட்டி புலி நினைவாக செல்வம் மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடிப்பார், ஒத்தாள் புடி.
அவ்வளவுதான், கையை தான்.
நல்ல காளை. வீரரை காலையில பாத்துடலாம். தம்பி, மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க தம்பி, வெளியில போங்க பிரதர், கொஞ்சம் வெளில போங்க ப்ளீஸ். தம்பி, தம்பி, துணை முதலமைச்சர் சார்பா காரு, ரெண்டு பைக் இருக்கு. முதலமைச்சர் சார்பா டிராக்டர் இலவசமா. வட்ட நிர்வாகம் சேர்ந்து பிரம்மாண்டமா ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கு. பத்திரிகை துறை புடிச்சு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடு ஜல்லிக்கட்டு பேரு.
இப்ப கிட்ட வைங்க, வச்சுப்பா.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, புடிச்சு பாரு. காளை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க பிரதர். காளை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க ப்ளீஸ். கொஞ்சம் வெளியில போங்க. மதுரை மாவட்டம் பெரிய ஆலங்குளம் ஸ்ரீவகை மரச்சன் ஐயனார் எஸ் எம் வெற்றி பிரதர்ஸ் மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பார். ஒத்தால் புடி, கொம்ப பிடிக்காத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுங்க. ரெண்டு பேரும் ஒரு அந்த சார் மைக்ல சொன்னா கொஞ்சம் மாடு அவுக்கிறவங்க கேளுங்க சார், கொஞ்சம் காது கொடுத்து.
செஸ்ட் நம்பர் 13 வெளியே ஏத்துங்க அப்படியே.
வீரருக்கு பரிசு கொடுங்க. வீரர் வெற்றி பெற்றார். நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. வீரர் ஜெயிச்சிட்டார். சிக்கந்தர் சாவடி மாரியம்மன் லாரி சர்வீஸ் வீரபாண்டி மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. உதவி ஆணையாளர் மண்டலம் எண் 1 மாநகராட்சி சார்பா ஒரு டேபிள் ஃபேன். மாடு வெற்றி பெற்றது. ரொட்டி வச்சிருக்காரு. என்னங்க பன் ரொட்டி பண்ணுல நினைச்சு கொடுப்பீங்க? நானே பண்ணை வாங்கி பாலை ஊத்தி நினைச்சு கொடுப்பாருங்க. உண்மையிலே அப்படிதானங்க? நான் சொல்லல, அவரே சொல்றாப்ல. மாடு வெற்றி பெற்றது. அருமையான காளைக்கு பவுடர் போடாதீங்க, தயவு செய்து. பவுடர் போட்டா பரிசு கொடுக்காதீங்க சார். அண்ணா, பவுடர் போட்டா பரிசு கொடுக்காதீங்க. கலெக்டரோட உத்தரவு. பவுடர் போட்டா 3 பேருக்கு மேல பரிசு கொடுக்காதீங்க. பசுமலை முனியாண்டி கோயில் பாலமுருகன் மாடு கர்ணன். அம்மன் ஸ்ரீ இருள. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அப்பா ஓடிட்டாண்டா. அதோட நிறுத்துங்க. இத்தனை மாட்டுக்குமே தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏய், பேரிகார்டு பிடிக்காத போதே தம்பி. தம்பி
போங்கடா போங்கடா தம்பியெல்லாம்.
தம்பி தம்பி, பேரிகார்டு பிடிக்காத.
போங்கடா போங்கடா. மரக்கால மச்சக்கால அரைக்கி ஆனது சேவலக்காரன் எல்லா பேரும் வந்துட்டாங்க ஐயா. போங்க போங்க, சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, போங்க. நம்ம பயலே பொறுக்கானே, நீங்களும் பொறுக்காதே, போங்க. அவங்க
நம்பர் 30 அந்த அண்டா எடுத்துட்டு போப்பா.
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
இந்த டாடா ஏஸ்.
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பா ஒரு தங்க காசு. புடிச்சு பார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் விட்டுறாத, நல்லா புடி. இந்த ஒரே ஒரு புடி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். குறி வச்சா எற விழுந்துச்சு தம்பிக்கு. கார் பாத்துக்க தம்பி. நிறைய மாடு கார் இருக்கு.
கிஃப்ட் பாக்ஸ் வெளியே எடுப்பா. இந்த கிஃப்ட் வெளியே எடு.
மாடு உரிமையாளர் மாடு ஓட்டிட்டு போங்க.
கடைசி 15 நிமிடம் இந்த பேஜுக்கு. லாஸ்ட் 15 நிமிஷம் முதல் பேஜ் ஆட்ட முடிய. தமிழச்சி மாடுப்பா. வீர தமிழச்சி, வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். புடிச்சு பாரு. ஏ தம்பி, தம்பி, டேய் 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 டேய், பின்னாடி பொம்பளை புள்ள. டேய் டேய் டேய், யாருங்க அவன்? டேய் தம்பி, அவனெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அவனை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஐயா ஐயா, ஆத்தாடி ஆத்தே பறக்க விடுது. வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். தமிழ்நாடு முதலமைச்சர்.
டேய் தம்பி, மாட்டோட உரிமையாளர் தம்பி தள்ளி போ.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை
டாடா ஏஸ் உள்ள போய், டாடா ஏஸ்.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு. புடிச்சு பார்.
உள்ள வந்து களத்தை விட்டு போங்க.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலுப்பா.
ஏய், மாட்டோட உரிமையாளர் தம்பி வெளிச்சிட்ட.
கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ப்ளீஸ், தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க, தயவு செய்து ஒதுங்கிக்கங்க. ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு. ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ராப்புசல் வெற்றிச்சேரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக்.
டேய்
தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி KRP Karthik வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார், முடிஞ்ச தொட்டு பாரு. அண்ணா வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்க யாரும் தொந்தரவு பண்ணாத. வீரர் மட்டும் வா, வீரர் மட்டும் வா, வாழை பிடிக்காத. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் GR Karthik மார்பா வேலு. ஒரு ஆளு மட்டும் வீரர் நெருங்கி வா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ஒதுங்க, தயவு சொல்ற கேளுங்க பிரதர்.
உரிமையாளர் வெளில போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சேரன் சார்பாக ஒரு gift bag. Thanjavur KRP Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு பீரோல்.
ஏம்மா இந்த பக்கம் வந்துருங்கம்மா. அம்மா இங்க வந்துருங்க, வந்துருங்க.
அங்க வாங்கிக்கோங்கம்மா, ரொம்ப நன்றிமா. அவன் தான் தாட்டாரா நீனு குதிக்கிறியம்மா. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வழிவிட்டான் ஐயனார் கோவில் மாடுப்பா. வழிவிட்டான் ஐயனார் கோவில் மாடு. ப்ளீஸ் கோச்சுக்காதீங்க சார். மாடு உண்மையில சூப்பர் மாடு. ஒரு குறிப்பிட்ட வி ராஜன் செல்லப்பழக்கம் ஒரு அண்டா ஒண்ணு மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
தம்பி, பனியன் நம்பர் 30 அந்த அண்ணா எழுதிருவாமா.
ஆத்தாடி ஆத்தி, அருமையான மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
இந்த டாடா ஏஸ்
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த கிஃப்ட் எடுத்து வெளியே கொண்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு கொடுத்து பார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒரு ஆளு மட்டும் விட்டுறாத, நல்லா புடி. ஒரே ஒரு புடி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். குறி வச்சா எற விழுந்துச்சு தம்பிக்கு. கார் கட்டை சும்மா பொழந்து கட்டுது. அருமையான மாடு. பழங்காநத்தம் முனியாண்டி மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு. வாடா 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 தங்க புள்ள வாடா. உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு ரெடியா இருக்கு. ஆத்தாடியா, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு உண்மையிலே தரமான மாடு.